commodity யில் பார்த்தா கூட அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை பார்க்கலாம். இப்போ நான் உங்களை crudeoil கூட்டு போயிருக்கேன். crudeoil பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு இது gap down. So gap down இது எல்லா மார்க்கெட்டுக்கும் பொருந்துமான்னு பிரகாஷ் கேட்டிருந்ததுனால நான் இங்கே காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இது வந்து ஒன் ஹவர் கேண்டில் இது. ஓகே, ஸோ நேற்றுக்கு crudeoil அப்படின்றது ஒரு கேப் டவுன் ஆகி அங்கிருந்து தொடர்ந்து மேல் நோக்கி ஏறி இருக்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு கேப் டவுன் ஆகும்போது ஏறி முடிகிறதுன்றதை நேற்றுக்கும் பார்த்தோம். இன்னைக்கு ஒரு கேப் டவுன் தான். இன்னைக்கும் crudeoil கேப் டவுன் தான். இந்த கேப் டவுன் அப்படின்றத நான் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி மினிட் சார்ட்டை போட்டு காட்டுறேன் புரியறதுக்காக. இப்படி ஒரு கேப் டவுன் ஆகும் பொழுது இது பார்த்தீங்கன்னா fifteen minutes fifteen minutes fifteen minutes first half an hour இதான் லோ. அப்போ இந்த லோ அப்படின்றது காலையில இன்டாக்டா இருந்துச்சு. இப்போ இதுக்கு மேல நம்ம வாங்குற ஆளா இருந்தா intraday க்கு இப்போ மூவாயிரத்தி பதினஞ்சு இருபது அப்படின்னு வாங்கினா மேல போய் போய் இது கிட்டத்தட்ட மூவாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் போயாச்சு. ஆக intraday ல வியாபாரம் பண்றவங்களுக்கு ஒரு பதினஞ்சு இருபது முப்பது பாயிண்ட்ன்றது ஒரு நல்ல பாயிண்ட்ஸ். அது இந்த கேப்பை க்ளோஸ் பண்றதுக்காக வந்தாச்சு. கேப்பையும் கிட்டத்தட்ட இந்த கேப்பை வந்து க்ளோஸ் பண்ணிடுச்சு. க்ளோஸ் பண்ணிட்டு திரும்ப கீழ் நோக்கி இறங்க ஆரம்பிச்சாச்சு. இந்த support ல அதை ப்ளே பண்ணிட்டு இருக்கு. இந்த support உடைச்சிடுச்சு அப்படின்னா இன்னியோட இந்த கேப் டவுனோட இந்த லோ உடைக்கும் பொழுது ஏற்கனவே சொன்னேன் நான், கீழ் நோக்கி இறங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. பார்க்கலாம். இந்த கீழ் நோக்கி அது ஒரு பத்து பாயிண்ட் கூட கீழே ஃபில்டர் கொடுக்கணும்னு சொன்னேன் நான். இப்போ ஃபில்டர்னா என்ன அர்த்தம்? இது வந்து த்ரீ தௌசண்ட்ல இருக்கு. இப்போ two nine nine zero filter, பத்து பாயிண்ட் ஃபில்டர் கொடுத்தா டூ நைன் நைன் ஜீரோ கீழே நம்ம sell அண்ட் buy பண்ணலாம்னு அர்த்தம். இப்படிதான் நம்ம.